டெல்லி முதலமைச்சர் kejriwal அவர்கள் தொடர்ந்து பல பரபரப்பாக பேசிக்கொண்டு வர வரக்கூடிய அந்த பட்டியலில் முதன்மை நிலையிலே இருக்கிறாரு. நம்ம முதல்வருக்கு அடுத்த நிலையில் தொடர்ந்து சாராய ஊழல் அது போல் போன்ற விஷயங்களில் வந்து மாட்டிட்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த விளம்பரம் பண்ணுறதுக்கு நிறைய பணம் செலவு பண்ணாங்க. அது கட்சி அரசு பணத்திலேருந்து செலவு பண்ணதா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்தது. இப்போது பார்த்தீங்கன்னா அவருடைய சொந்த வீட்டை வந்து நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு அவர் வந்து அரசு பணத்திலிருந்து செலவு பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை எழுந்திருக்கிறது. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், இந்த பிரதிபா பட்டேல்னு ஒரு ஜனாதிபதி இருந்தாங்க. அவங்க காலி பண்ணிட்டு போனதை கதை கதையாக பேசினாங்க இந்த நாட்டில். அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய இயக்கம் முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அது என்னென்னா ஆன்டி கரப்ஷன் மூமெண்ட்டாகத்தான் ஆரம்பித்தது. அவர் அன்றைக்கு இதை எல்லாத்தையும் பேசியிருக்கார். டெல்லியில் எப்படி அதிகாரிகள் எப்படி செலவு பண்ணுகிறார்கள், அரசியல்வாதிகள் எப்படி செலவு பண்ணுகிறார்கள், ஆடம்பர செலவு என்ன போயிட்டுருக்கு, லஞ்சம் எப்படி இருக்குது, இதெல்லாம் நான் மாற்றுவேன். இப்போ சமீபத்தில் நீங்கள் ஒரு மீம்ஸ் வந்துருந்தது பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு அரவிந்த் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு பண்ணி போட்டுட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு அரவிந்த் kejriwal இப்படி வத்தல் துத்தலாக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நல்ல நல்ல தொந்தியும் தொப்பையுமா இருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவாலுமாக ஒரு மீம்ஸ், எந்த மாற்றமும் இல்லை, இதை பார்த்தால் புரிந்து கொள்ளுங்கள்னு ஒரு மீம்ஸ் வந்திருந்தது. அதிகாரம் என்பது எந்த அளவுக்கு இவரை மாற்றிருக்கிறது என்றால், இவர் இவர் வந்து கருணாநிதி மாதிரி திமுக மாதிரி ஒரு சயின்டிஃபிக் ஊழல் செய்யக்கூடிய ஆள். எந்த கையெழுத்தையும் இவர் போட மாட்டார். டிப்டி சிஎம் மற்ற மினிஸ்டர்ஸ் அது போட்டு கவர்னருக்கு போகும். இதுக்கு முன்னால் இருந்த கவர்னர் வரைக்கும் அதை அப்ரூவ் பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற கவர்னர் சிஎம் கையெழுத்து இல்லாமல் நான் எந்த ஃபினான்ஸ் பில்லும் அப்ரூவ் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்கிறார். முதல் முறையாக இந்த ஆள் வந்து கையெழுத்து போட, ஏன்னா எதுக்குமே நாளைக்கு நான் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு தப்பிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்போது அவருடைய விளம்பரத்தை பற்றி வந்தது, இப்போ ஒரு வீட்டை பற்றி வந்திருக்கு. அதாவது ஆன்டி கரப்ஷன் மூமெண்ட்டில் வந்த ஒரு ஆள் எதுக்கெல்லாம் செலவு, பெரிய பெரிய செலவுன்னா கர்டைன்ஸுக்கு, சாதாரண ஃபர்னிச்சருக்கு, அதுக்கு இதுக்கு தேவையில்லாத செலவுகள். அப்போது என்ன அர்த்தம் என்று கொண்டால் ஊழல் தான் அர்த்தம், வேறு எந்த அர்த்தமும் இல்லை. ஆடம்பரம் தான் அர்த்தம். யார் ஒரு ஆள் நான் சிம்பிள்னு சொன்னாரோ அவர் எப்படி ஆடம்பரத்தை விரும்புகிறார்னு தான் அர்த்தம். அதனால் Arvind kejriwal நாம் ஏற்கனவே ஏகே ஃபார்ட்டி நைன் என்று சொல்லுவேன். ஏகே ஃபார்ட்டி நாற்பத்தி ஒன்பது நாள் முதல் ஆட்சிக்கு வந்ததுனால ஏகே ஃபார்ட்டி நைன் என்று சொல்லுவோம். arvind kejriwal என்பவர், நீங்கள் அதான் சொன்னாங்க, அவர் என்னைக்கு வந்து ரெவன்யூ இதில் வேலை பார்த்தாருன்னு முதல்ல சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. அவர் அப்படிலாம் சொல்கிறீங்களே, அவர் வந்து ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் என்று சொல்லுகிறீர்களே, ஐஆர்எஸ் ஆஃபீஸராக அவர் என்ன பண்ணிட்டார்? எப்படி அவர் எந்த டிரான்ஸ்ஃபரும் இல்லாமல் ஒரே இடத்துல இருந்தார்? அவர் நேர்மையான அதிகாரியால் ஒரு எந்த டிரான்ஸ்ஃபரும் இல்லாமல் எப்படி ஒரே இடத்துல இருக்க முடியுமா என்ற கேள்விகள் ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவாலை பற்றி வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் மக்கள் நம்பினார்கள், இப்போ ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய கட்சியும் எல்லா மாநில கட்சிகளுமே ஊழலுக்குத்தான் இருப்பதை மாதிரி, ஒரு லாலு கட்சி எதுக்கு ஊழலுக்கு, ஒரு முலாயம் கட்சி எதுக்கு ஊழலுக்கு, ஒரு மம்தா கட்சி எதுக்கு ஊழலுக்கு, ஒரு ஜெகன்மோகன் ரெட்டி எதுக்கு ஊழலுக்கு, இந்த அத்தனை பிராந்திய கட்சிகளும் என்ன ஊழல் செய்கிறதோ அதுலேருந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை, ஊழலுக்கு தான் இருக்கிறார். நீங்கள் இன்னும் நிறைய சம்பவங்கள் நாம் சொல்ல முடியும். ஆனால் நாம் இப்போதைக்கு தெரிந்து கொள்வதற்கு arvind kejriwal அண்ணா ஹசாரே கூட இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலும் இவரும் ஒன்று இல்லை என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இனி வருங்காலத்தில் அதுக்கான தீர்வு என்னவோ அது மக்களே செய்வார்கள்.